Shakti Crown.
காலத்திற்கும் நேயர்களின் விருப்பத்திற்கும் ஏற்ப என்றும் எதிலும் புதுமைகளை படைக்கும் சக்தி தொலைக்காட்சியின் மாபெரும் போட்டி இசை நிகழ்ச்சி சக்தி கிரவுனின் இரண்டாவது அத்தியாயத்தின் ஆரம்பகட்ட குரல் தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. சக்தி கிரவுனினூடாக சர்வதேச தரம் வாய்ந்த பிரம்மாண்டமான இசை அனுபவத்தை சக்தி தொலைக்காட்சி இம்முறையும் நேயர்களுக்கு வழங்கவுள்ளது. கண்டி சிட்டி சென்டரில் இன்று நடைபெற்ற குரல் தேர்வுக்கு வயது வேறுபாடின்றி இளவல்களும் பெரியோர்களும் பங்கு பற்றி தமது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
எனக்கு பாட்டு படிக்கிறதுனா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அது எப்படி எனக்கு வெளிக்காட்டி கொண்டு வரணும்னு தெரியாமல் இருந்துச்சு. சக்தி வந்து சக்தி கிரவுண்ட்னு ஒரு களத்தை எங்களுக்கு உருவாக்கி என் திறமையை இது மூலமாக காட்டி இன்னும் நான் முன்னேறதுக்கான களத்தை அமைச்சு கொடுக்க நம்புகிறேன்.
எப்படியாவது நான் பாட்டு படித்து என்னோட இந்த முதல் கட்ட குரல் தேர்வில் நான் எப்படியாவது பங்கு பெற்று என்னோட முழு முயற்சியை வந்து காட்டி நான் எப்படியாவது இங்கே வந்து வெற்றி பெற்றுட்டு போவேன்.
சக்தி டிவி மூலியமாக இப்படி சக்தி கிரவுண்ட் நடத்துறது வந்து எங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்திருக்கேன்.
இதுக்காக வந்து நான் ரம்போடையிலேருந்து வந்திருக்கேன். பல நாட்கள் எதிர்பார்த்து இங்கே வந்து ஆடிஷனில் பங்கு பெற்றினேன்.
என்னை பாட வச்சு சந்தோஷப்படுத்தினதுக்கு மிக நன்றியுடன் கடமைப்பட்டுள்ளேன் நான் சக்தி டிவிக்கு.
உன்னிடம் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன் என் தாய் முகம் அன்பே.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன்.
ஒன்றா ரெண்டாசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா?
இசையில் பேரார்வம் உள்ளவர்களுக்கான முறையான களத்தை அமைத்துக் கொடுத்து மிகச்சிறந்த குரலை உலகறியச் செய்யும் நோக்கில் சக்தி கிரவுன் சீசன் 2வின் இந்த பயணம் அமையப்பெற்றுள்ளது. சக்தி கிரவுன் சீசன் 2வின் நாளை குரல் தேர்வு மாத்தளை மகாத்மா காந்தி சர்வதேச நிலையத்தில் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து பண்டாரவளை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய நகரங்களிலும் எதிர்வரும் நாட்களில் குரல் தேர்வுகள் நடைபெறவுள்ளன.
காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை முதற்கட்ட குரல் தேர்வுகள் நடைபெறும் இடங்கள்: ஏப்ரல் 21ஆம் திகதி மாத்தளை மகாத்மா காந்தி சர்வதேச நிலையம், ஏப்ரல் 23ஆம் திகதி பண்டாரவளை இந்து கலாசார மண்டபம், ஏப்ரல் 25ஆம் திகதி மட்டக்களப்பு தேவநாயகம் மண்டபம், ஏப்ரல் 26ஆம் திகதி திருகோணமலை நகரசபை மண்டபம்.
Shakti Crown.